வணக்கம் வசையின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு முதலாம் பாகம் ஒன்பது விக்ரமன் சபதம் சித்திரங்களை எல்லாம் பார்த்து முடித்ததும் விக்ரமன் தயங்கிய குரலில் அப்பா என்றான் மகாராஜா அவனை அன்பு கனிய பார்த்து என்ன கேட்க வேண்டுமோ கேள் குழந்தாய் சொல்ல எல்லாம் தயங்காமல் சொல்லிவிடு இனிமேல் சந்தர்ப்பம் கிடைப்பதே அரிது என்றார் ஒன்றுமில்லை அப்பா இந்த சித்திரங்கள் எல்லாம் எவ்வளவு நன்றாக இருக்கின்றன என்று சொல்ல ஆரம்பித்தேன் இவ்வளவு அற்புதமாய் சித்திரம் எழுத எப்போது கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் நமது சித்திர மண்டபத்தில் கூட இவ்வளவு அழகான சித்திரங்கள் இல்லையே என்றான் விக்ரமன் மகாராஜா மைந்தனை கட்டி அணைத்துக் கொண்டார் என் கண்ணி என்னுடைய திறமையை நீ ஒருவன் வியந்து பாராட்டியதே எனக்கு போதும் வேறு யாரும் பார்த்து பாராட்ட வேண்டியதில்லை என் மனதில் இருந்து ஏக்கம் என்று தீர்ந்தது என்றார் ஆனால் எதற்காக உங்கள் வித்தையை நீங்கள் இவ்விதம் ஒழித்து வைத்திருக்க வேண்டும் இந்த ஆச்சரியமான சித்திரங்களைப் பற்றி நீங்கள் வெட்கப்பட வேண்டிய அவசியம் என்ன ஆகா இந்த உருவங்கள் எல்லாம் எவ்வளவு தத்ரூபமாக உணர்ச்சி பெற்று விளங்குகின்றன முகங்களிலே தான் எத்தனை ஜீவக்கலை எவ்வளவு ஆச்சரியமான சித்திரங்களை வேறு யார் எழுத முடியும் ஏன் இந்த திருட்டு மண்டபத்தில் இவற்றி பூட்டி வைத்திருக்க வேண்டும் எல்லோரும் பார்த்து சந்தோஷப்பட்டால் என்ன என்று விக்கிரமன் ஆத்திரமாய் பேசினான் அப்போது பார்த்திப மகாராஜா சொல்லுகிறார் கேள் விக்கிரமா இந்த உலகத்தில் எவன் அதிகாரமும் சக்தியும் உற்றிருக்கிறானோ அவனிடம் உள்ள வித்தையை தான் உலகம் ஒப்புக்கொண்டு பாராட்டும் காஞ்சியில் மகேந்திர சக்கரவர்த்தி இருந்தாரல்லவா ஒரு தடவை பெரிய வித்வசபை கூடி அவருக்கு சித்திரக்கார புலி என்று அளித்தார்கள் மகேந்திரவர்மருடைய சித்திரங்கள் மிகவும் சாமான்யமானவை ஆனாலும் அவற்றை புகழாதவர் கிடையாது இப்போதுள்ள நரசிம்ம சக்கரவர்த்திக்கு இது மாதிரி எத்தனையோ பட்ட பெயர்கள் உண்டு சித்திரக்கலையில் சிங்கம் காண வித்தையில் நாரதர் சிற்பத்தில் விஸ்வகர்மா உலகம் இப்படியெல்லாம் அவரை போற்றுகிறது ஏன் அவரிடம் பெரிய சைன்யம் இருப்பதனால்தான் குழந்தாய் தெய்வத்துக்கு ஏழை செல்வன் என்ற வித்தியாசம் இல்லை இறைவனுக்கு சக்கரவர்த்தியும் ஒன்றுதான் செருப்பு தைக்கும் சங்கிலியனும் ஒன்றுதான் ஆனாலும் இந்த உலகத்தில் தெய்வத்தின் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் கூட பெரிய படை பலம் உள்ளவன் பக்கமே தெய்வமும் இருப்பதாய் கருதுகிறார்கள் மகேந்திரன் காலம் ஜெயின மதத்தில் இருந்தான் சிவனடியார்களை எவ்வளவோ துன்பங்களுக்கு உள்ளாக்கினான் பிறகு அவனுக்கு திடீரென்று ஞானோதயம் உண்டாயிற்று சிவபக்தன் என்று வேஷம் போட்டு நடித்தான் விக்கிரமா மகேந்திரனும் சரி அவன் மகன் நரசிம்மனும் சரி நடிப்பு கலையில் தேர்ந்தவர்கள் விதவிதமான வேஷங்கள் போட்டுக் கொள்வார்கள் நம்பினர்களை ஏமாற்றுவார்கள் இவர்களுடைய சிவபக்தி நடிப்பு உலகத்தையே ஏமாற்றி விட்டது புராதன காலத்தில் இருந்து சோழ வம்சத்தினரால் தான் சைவத்தையும் வைஷ்ணவத்தையும் வளர்த்து வந்தார்கள் சிராப்பள்ளி பெருமானையும் ஸ்ரீரங்கநாதனையும் குலதெய்வங்களாக போற்றி வந்தார்கள் ஆனால் இன்றைய தினம் சிவனடியார்களும் வைஷ்ணவ பெரியார்களும் யாருடைய சபா மண்டபத்திற்கு போகிறார்கள் திரிலோகவதியான காஞ்ச நரசிம்ம சக்கரவர்த்தியின் ஆஸ்தான மண்டபத்துக்குத்தான் என்னுடைய சித்திரங்களை பிறர் பார்ப்பதை நான் ஏன் விரும்பவில்லை என்று இப்போது தெரிகிறதா சோழ நாடு சிற்றரசாக இருக்கும் வரையில் பார்த்திவன் சித்திரம் வேறு எழுத ஆரம்பித்து விட்டானா என்று உலகம் பரிகசிக்கும் விக்கிரமா இன்னொரு விஷயம் நீ மறந்து விட்டாய் என்று நிறுத்தினார் மகாராஜா என்ன அப்பா என்று விக்கிரமன் கேட்டான் இவை கேவலம் சித்திரத்திறமையை காட்டுவதற்காக மட்டும் எழுதிய சித்திரங்கள் அல்லவே குழந்தாய் என்னுடைய மனோரதங்களை என் இருதய அந்தரங்கத்தில் பொங்கிக் கொண்டிருந்த ஆசைகளை அல்லவா இப்படி சித்தரித்திருக்கிறேன் இந்த சித்திரங்களை இப்போது பார்க்கிறவர்கள் சிரிக்க மாட்டார்களா வீணாசை கொண்டவன் எட்டாத பழத்துக்கு விடுகிறவன் என்றுள்ளவன் பரிகசிக்க மாட்டார்களா ஆகையினாலேயே இந்த மண்டபத்தை இப்படி இருள் சூழ்ந்ததாய் இப்போது வைத்திருக்கிறேன் இந்த சித்திர காட்சிகள் எப்போது உண்மை சம்பவங்களாக தொடங்குமோ அப்போது தான் மண்டபத்தில் வெளிச்சம் வர செய்ய வேண்டும் அப்போது தான் எல்லா ஜனங்களும் வந்து பார்க்கும்படி மண்டபத்தை திறந்து விட வேண்டும் அந்த பாக்கியம் விக்ரமா என் காலத்தில் எனக்கு கிடைக்கப் போவதில்லை உன்னுடைய காலத்திலாவது நிறைவேற வேண்டும் என்பது என் ஆசை என்னுடன் நீயும் போர்க்களத்துக்கு வருவதாக சொல்லுவதை நான் ஏன் மறிக்கேன் என்று இப்போது தெரிகிறதல்லவா தெரிகிறது என் கனவை நிறைவேற்றுவதற்காக நீ உயிர் வாழ வேண்டும் சோழ நாட்டின் உன்னதமே உன் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும் சோழர் குலம் பெருமை அடைவதே அல்லும் பகலும் உன்னுடைய நினைவாக இருக்க வேண்டும் சோழரின் புலிக்கொடி வேறு எந்த நாட்டின் கொடிக்கும் தாழாமல் வானலாவி பறக்க வேண்டும் என்று சதா காலமும் நீ சிந்திக்க வேண்டும் நாளை மறுதினம் நான் போருக்கு கிளம்புகிறேன் யுத்த களத்தில் இருந்து திரும்பி வருவேன் என்பது நிச்சயம் இல்லை விக்கிரமா போர்க்களத்தில் மடிகிறவர்கள் வீர சொக்கம் அடைகிறார்கள் என்று புராணங்கள் சொல்லுகின்றன ஆனால் நான் வீர சொக்கம் போக மாட்டேன் திரும்பி இந்த சோழ நாட்டுக்குத்தான் வருவேன் காவேரி நதி பாயும் இந்த சோழ வளநாடுத்தான் எனக்கு சொக்கம் நான் இறந்த பின்பாடு என்னுடைய ஆன்மா இந்த சோழ நாட்டு வயல்வெளிகளிலும் கோயில் குளங்களிலும் நதிக்கரைகளிலும் தென்னந்தோப்புகளிலும் தான் உலாவிக் கொண்டிருக்கும் அப்போது பார்த்திபன் மகனால் சோழர் குளம் பெருமையடைந்ததே என்று ஜனங்கள் பேசும் வார்த்தை என் காதில் விழுமானால் அதைவிட எனக்கு ஆனந்தம் அளிப்பது வேறொன்றும் இராது எனக்கு நீ செய்ய வேண்டிய ஈமக்கடன் இதுதான் செய்வாயா விக்ரமா இளவரசன் விக்ரமன் செய்வேன் அப்பா சத்தியமாய் செய்வேன் என்று தழுதெழுத்த குரலில் சொன்னான் அவன் கண்களில் நீர் துளித்து முத்து முத்தாக கீழே சிந்திற்று பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் கண்களில் இருந்தும் தாரை தாரையாக கண்ணீர் பெருகிக் கொண்டிருந்தது மகாராஜா அவனை பார்த்து பொன்னா எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா இளவரசரிடம் உண்மையான அன்புள்ள சிலராவது அவருக்கு துணையாக இருக்க சொல்லுகிறேன் என்னுடன் நீ யுத்தத்துக்கு வருவதை காட்டிலும் இளவரசருக்கு துணையாக இருந்தாயானால் அதுதான் எனக்கு திருப்தி அளிக்கும் இருக்கிறாயல்லவா என்று கேட்டார் பொன்னனும் விம்மலுடன் இருக்கிறேன் மகாராஜா என்றான் தொடரும் வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நன்றி